அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த ஜியோ பாலிடிக்ஸ் அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அதிரடியான ஒரு அதிர்ச்சி தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி அல்ஜசீரா சேனல் வந்து வெளிப்படையாகவே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. மயிர் இழையில் உயிர் தப்பிய ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன், அவருக்கு இப்போ வந்து நீ ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்களாம். அதாவது அவர் இப்படி தாக்கல் நடத்தும் போது உயிர் தப்பிச்சு எகிரி குதித்து உயிர் தப்பினார் இல்லையா, அதனுடைய விளைவு தான் இப்போ வந்து ஒரு நீ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு பகீர் தகவல். சாதாரண தகவலாம் இல்லை, ஒரு பகீர் தகவல். ஈரானுமே வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அது இல்லாமல் அங்கே தாக்குதல்கள் ஏதாவது குறைந்திருக்கிறதுனா குறையவில்லை, மிரட்டலும் ஏதாவது குறைந்திருக்கிறதா என்றால், அதாவது ஈரான் வந்து இஸ்ரேலை மிரட்டுறாங்க இல்லையா, அதுக்கான மிரட்டல் ஏதாவது குறைந்திருக்கிறதானா எதுவும் குறையில. அப்புறம் உக்ரைனில் நடக்கிற சம்பவங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு சூப்பரான தகவலாக பார்த்தலாம் இன்றைக்கி. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். காலையில் மியான்மரில் நடந்த தாக்குதல், அதாவது யூஎல்எஃப்ஏன்னு சொல்லுவாங்க, அந்த தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டது. இன்னும் இந்திய இராணுவம் அனௌன்ஸ் பண்ணலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை, ஆனால் நடந்தது உண்மை தான். காரணம் என்னவென்றால், இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஒரு முக்கோணம் மாதிரி போட்டிருக்கா, அந்த இடத்துல தான் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது மணிப்பூர், நாகாலாந்து, நாகாலாந்துக்கு மேலே அவங்களுடைய கேம்ப் கரெக்டாக நம்ம எல்லை ஒட்டி இருந்திருக்கு. அந்த எல்லை ஒட்டியில் நடத்தப்பட்ட தாக்குதல். வழக்கமாக உங்களுக்கு ஆயுதங்கள் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா மேலே சீனாவிலிருந்து தான் நம்முடைய எல்லை பகுதியில் நேராக கடந்து இங்கே வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆயுதங்கள் கொண்டு வந்து கொடுக்கறதுல சீனா மட்டுமே இல்லை, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான ஐயர் அஃபீஷியல் நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதி, ஐ மீன் மியான்மருடைய எல்லை பகுதி வரைக்குமே வந்துட்டு போயிருக்காங்க. ஆயுதங்கள் கொடுக்க கொடுப்பதற்கான அனைத்து ஒப்புதலுமே கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் நான் நாளைக்கு உங்களுக்கு அதுக்கான முழு ஆதாரத்தை நான் எடுத்து வெளியிடுறேன். ஸோ அந்த சம்பவம்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு தாக்குதல். அது இல்லாமல் அங்கே இந்தியன் ஆர்மி வந்து இந்த ஒரு லார்ஜ் தாக்கல் நடத்துனதில், குறிப்பாக மியான்மரில் இருக்கக்கூடிய சாகிங் ரீஜன் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு அங்கே இருக்கக்கூடிய, அதாவது அசாமில் இருக்கக்கூடிய ஒரு லிபரேஷன் பார்ட்டி, ஒரு சிறு பார்ட்டி ஒன்று இருக்குது. அவங்க என்ன ஒரு லெட்டர் பேடில் எடுத்திருக்காங்கன்னா, இதுக்கு வந்து சரியான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, அதுக்கு நன்றியுமே வந்து தெரிவித்திருக்கிறாங்க இந்த தாக்குதலுக்கு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, அசாம் இண்டிபெண்டன்ட் சொல்லுவோம், அதை வந்து ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தியிருக்காங்க என்பது கூடுதல் தகவல். ஒரு சில புகைப்படங்களும் கிடைத்திருக்கிறது. அந்த புகைப்படங்கள் அவங்க தங்கியிருந்த கேம்ப் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற புகைப்படங்களும் கிடைத்திருக்கிறது. எத்தனை ஊடகங்கள் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, நான் ஊடகங்கள் பெருசாக ஃபாலோ பண்ணல. பட் இது அங்கே நடந்த நிகழ்வுங்க. அடிஷ்னலாக பங்களாதேஷுக்கு பாகிஸ்தான் வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன ஹைடர் டேங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறோம், முடிஞ்சால் தரைப்படை தாக்குதல் தான் நாளைக்கு தேவையான பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும், முடிஞ்ச அளவு உங்களுக்கு வேகமாக கொடுக்குறோன்றாங்க. ஸோ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை விட இந்த பக்கம் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. மியான்மருடைய எல்லை பகுதியும் ப்ளஸ் பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியிலும் ரொம்ப மும்முரமாக ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க. இந்தியா அதை பெரும் முனைப்போடு தடுத்து கொண்டிருக்கிறது, ஊடுருவல்களை தடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதும் கூடுதல் தகவல். இது இன்னும் ரொம்ப டெப்த்தெல்லாம் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது, போக போக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியும், அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம நேராக எங்கே போகலாம் அப்படின்னா, சம்பவ இடத்துக்கு எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி அல்ஜசீரா வந்து ஒரு சில செய்திகளை, சாதாரண செய்தினால பகீர் தகவல், அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய அஃபீஷியல் கிட்ட ஒரு சில பேட்டியெல்லாம் எடுத்திருக்காங்க. ஏன் திடீர்னு பெசஸ்கியன் அவர்கள் என்ன ஆச்சு, ஆளை கொஞ்சம் பார்க்க முடியலையே, சீன அதிபர் மாதிரி அவரும் கொஞ்சம் அறிக்கை மட்டும் விட்டார், சமீபத்தில் போயிட்டு வந்தார், அப்புறம் திடீர்னு பார்த்தா காணாமல் போயிட்டாருன்னா, இல்லை இல்லை அவருக்கு வந்து நீ இன்ஜூர் கொஞ்சம் நிறைய இன்ஜூர்டாக இருக்குது, அதனால் ஆப்ரேஷன் பண்ண கூட்டு போய் என்ன ஆச்சு அப்படின்னு போகும்போது தான் மயிர் இலையில் உயிர் தப்பி இருக்கிறார் அவர். அதனால் நிறைய ஒரு இன்டர்னல் பாடியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அடிபட்டிருக்குன்னு இருக்கிறார். அதாவது தாக்குதல் இந்த இடத்துல நடந்தது அப்படின்னா பக்கத்தில் அப்படி அப்படி எகிரி குதிச்சிட்டாராம். எகிரி குதிச்சதுனால அவர் கொஞ்சம் உயிர் தப்பிச்சிட்டாராம். இல்லைன்னா அவரே வந்து ஆல்மோஸ்ட் அவர் இறந்துருப்பார். மயிர் இலையில வந்து உயிர் தப்பி இருக்கிறாரு, ஜஸ்ட் மிஸ். அதனால தான் இந்த நிகழ்வெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஹைதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து ரகசிய இடத்துக்கு போக ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி கூட மொதல் நாள் கூட கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தார். அப்புறம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரகசிய இடத்துக்கு போயிட்டார். இது ஏன் இத்தனை நாள் வெளியில் சொல்லலை அப்படின்னா, ஒரு அதிபரையே இந்த அளவுக்கு சூழ்நிலையாக இருக்கும்போது ஒரு சில சூழ்நிலையின் காரணமாக தான் வெளியிடல, இப்போ நாங்கள் வெளியிடுறோம்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் ஈரானுடைய ஐஆர்ஜிசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா முழு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. எப்படி அவருடைய இடங்கள்லாம் தெரிந்தது, எதன் அடிப்படையில் கண்டுபிடிச்சாங்க, எப்படி இந்த தாக்குதல் நிகழ்த்தினாங்க. ஏன்னா இந்த தாக்குதல் நிகழ்த்துறதும் பாருங்கள், என்னுடைய வீடியோ பதிவை தொடர்ந்து கவனி கவனிக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு லிங்க் இருக்குங்க. என்ன லிங்க் அப்படின்னா, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு பெரிய கூட்டம் ஒன்று, அதாவது ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய கமாண்டர்களை கூப்பிட்டுருக்கிறார். அந்த கூட்டத்தில் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அங்கே நிகழ்த்தின தாக்குதலில் தான் இவர் உயிர் தப்பியிருக்கிறார். கூடுதல் தகவல், யார்? ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய கமாண்டர்கள்லாம் ஒரு கூட்டத்துக்கு அழைத்திருக்கிறார். அந்த கூட்டத்தில் இவரும் கலந்திருக்கிறார். அதில் தான் இவர் உயிர் தப்பி இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு சில விவகாரங்களை சொல்லியிருந்தோம். இஸ்ரேலே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஐஆர்ஜிசியினுடைய முக்கிய கமாண்டருக்கெல்லாம் அவங்க மொபைலுக்குள்ளேயே ஊடுருவி இந்த இடத்துல அவசர மீட்டிங் இருக்குது வாங்க வாங்கன்னு சொல்லி வர வைத்து தான் தாக்கல் நிகழ்த்தினது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அவங்க மொபைலே வைத்து அவங்களோட இருப்பிடங்களை வைத்து லொக்கேஷனை கண்டுபிடிச்சி தாக்கல் நடத்தினாங்கன்றது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஐஆர்ஜிசியோட கமாண்டர்களுக்கெல்லாம் அவங்களுடைய மனைவிகளுடன் ரொம்ப நெருங்கிய பழகின ஃப்ரான்ஸில் வந்த ஒரு ஜூஸ் லேடி ஒருத்தர் வந்து அவங்க உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த கிஃப்டின் அடிப்படையில் மேபி அவங்க ரொம்ப பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணி அந்த இருப்பிடத்தை வந்து கண்டுபிடித்திருக்கலான்ற மாதிரி பெரிய பெரிய நாலஞ்சு குழு கொடுத்தேன். இதில் ஏதாவது ஒரு குழு உங்களுக்கு லிங்க்கில் தட்டி இருக்கும். அந்த லிங்க்கில் தட்டினதில் இப்படி டிக் அடித்து விட்டுருங்க. நம்ம இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ பெருசாக ஹமாஸில் கூட என்னென்னா பேச்சுவார்த்தை நடக்குது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும். ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில பகுதியை நாங்கள் பின்வாங்குறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் நாங்கள் முழுசாக பின்வாங்கலை அப்படின்றாங்க. முந்தா நேற்று ஒரு புகைப்படம் வந்தது. அந்த புகைப்படம் முடிஞ்சால் இருந்துன்னு உங்ககிட்ட காட்டுறேன் நான். இந்த இடிந்த கட்டிடங்களில் உடைந்த சிமெண்ட் மாதிரியான பாகங்கள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து கேமரா இருந்திருக்கு. எங்கே அதாவது எங்கெல்லாம் இஸ்ரேல் வந்து வெளியேறினாங்களோ அந்த இடத்துல எல்லாமே வந்து ஸ்பை கேமராவிலேருந்து மீதி எல்லாமே பொருத்தியிருக்காங்க. இது மாதிரி ஒரு இடம் ரெண்டு இடம்லாம் இல்லை, நிறைய இடத்துல வந்து பொருத்தியிருக்காங்க. நார்மலாக ஒரு இடத்துல வந்து இஸ்ரேல் பின்வாங்குறாங்க அப்படின்னாவே அந்த இடத்துல நிச்சயமாக அதிநவீன கேமராக்கள் பொருத்துறாங்க. ஸோ அதனால தான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் எடுக்கிறாங்க. மறுபடியும் அவங்களோட இருப்பிடங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ள நுழைஞ்சு அந்த தாக்குதல்களை முறி முறியடிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இப்போ சதன் லெபனானில் கூட நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் வெளியே வந்தால் கூட அந்த மாதிரியான ஸ்பை கேமரா மரத்தின் வடிவில் இருக்கிறது, மண்ணோடு மண்ணாக இருக்கிறது, இடிஞ்ச கட்டிடங்கள் மாதிரி இருக்கிறதுலாம் தொடர்ந்து அங்கே இருக்க தான் செய்யுது. அதை வைத்து தான் அவங்க ஹெஸ்புல்லானுடைய இடங்களை வந்து தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம த கவனிக்க தகுந்த விஷயந்தான். அதனால தான் இன்றைக்கி வந்து துருக்கி வந்து ஒரு ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஈரானுக்கு கூப்பிட்டு இங்கே பாருப்பா குசு குசுன்னு சொல்கிறேன், நீங்கள் பாட்டு வெளியில் சொல்லிடாதீங்க. அவங்க மொசாத் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. சாதாரண பிளான்லாம் இல்லை, பயங்கர பிளானு. உங்கள் ஐஆர்ஜிசியோட முக்கிய அஃபீஷியல்ஸ் வழக்கமாக தங்குற இடங்களை மாற்றிடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வேறு மாதிரி போயிட்டுருக்கு, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்கன்ட்டு அங்கே துருக்கியினுடைய இன்டெலிஜென்ட் வந்து ரகசியமாக குசு குசுன்னு ஈரான்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் ஈரான் கொஞ்சம் உஷாராயிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த தாக்குதல்கள் ஏதாவது ஒரு சில இடத்துல குண்டுவெடிப்பு நிகழ்வு குறைந்திருக்கிறான்னா கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அந்த கோட்டாவின் அடிப்படையில் தொடர்ந்து ஈரானுக்குள்ளே ஒரு சில குண்டு வெடிப்பு நிகழ்வு நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து காலையில் காலையில் நேற்று என்ன ஒரு பதிவு போட்டிருந்தாருன்னா, அமெரிக்காவுடைய சுதந்திர தேவி இருக்குல்ல, அதுவே அப்படியே இந்த பக்கம் விழுற மாதிரி அப்படியே கீழே விழுந்து உங்களோட சாம்ராஜ்யம் அழியிற மாதிரி போட்டிருந்தாங்க. இன்று என்ன அவருடைய எக்ஸலத்தில் போட்டிருந்தாருன்னா, உங்களுடைய கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதைத் ஏர்பேஸில் வாங்கின அடி பத்தலையா, அந்த அடி வந்து எப்போவுமே உங்கள் மனசுக்குள்ள நினைவில் இருக்கணும், அது வந்து எங்களுடைய சாம்பிள் தான். அமெரிக்கா மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம், உங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் எங்ககிட்ட சும்மா அப்படி தவிடிப்படி ஆகிடும், சும்மா தூள் தூளே சாம்பலாக்கிட்டு போட்டு போயிட்டே இருந்துருவோம், அடி வாங்கிடாதீங்க, வகுந்துருவோம் வகுந்து பொழந்துடுவோம் பொழந்துடுற மாதிரிலாம் வந்து <laughs> மிரட்டல் விட்டுருக்குறாங்க ஈரான் தரப்பில். அதனால் உங்கள் பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் கொண்டு வந்து எங்களை கம்பேர் பண்ணிவிட்டு அப்படி இப்படிலாம் வந்துடாதீங்க, வகுந்துரு வந்துட்டாங்க. சரி, இதுதான் அப்படின்னா அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, எத்தனை நாள் கொஞ்சம் ஈரானுடைய கடற்பகுதியில் அமைதியாக இருந்த மாதிரிதாங்க தெரியுது. ஆனால் காலையிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும்.
அமெரிக்காவுடைய நேவி ஏர்கிராஃப்ட்டு அந்த பகுதியில் ஒரு அஞ்சு மணி நேரமாக பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் வேறு ஏதாவது கணக்கீடு பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. என்னுடைய கெஸ்ஸிங் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு. அது ஒரு சில காரணங்களால் மிஸ் ஆகிருக்கு. என்ன சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, எமினி யவுதிகள் மீது நேற்று இரவு இல்லை ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையே முடிய போது, திங்கக்கிழமை காலையிலே வரப்போகுது. ஒரு சில காரணங்களால் கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. பட் எத்தனை நாளால் ரொம்ப கூடிய விரைவில் அந்த தாக்குதலை நிகழ்த்த போகிறாங்க. அதற்கான மீட்டிங் வந்து தொடர்ந்து போயிட்டே தாங்க இருக்குது. ஆனால் நெதன்யாகு அவர்கள்கிட்ட ஒரு பேட்டி ஒன்று கேட்குறாங்க. அந்த பேட்டிங்கில் நீங்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, எந்த இடத்துலையும் நாங்கள் பின்வாங்கலை, குறிப்பாக நாங்கள் காசாவில் எங்களுடைய நிலைகளை அடைந்தே தீர்வோம். அது ஹவுதிகளாக இருந்தாலும் சரி ஈரானாக இருந்தாலும் சரி, நீங்கள் போக போக பார்ப்பீங்க அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் நீங்கள் எதன் அடிப்படையில் அவருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னும் போது, அவருக்கு ஆஸ்கார் அவார்டுக்கு என்ன தகுதி இல்லை? யார் ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன தகுதி இல்லை? ஆப்ரகாம் அக்கார்ட்னு சொல்லிட்டு மிடில் ஈஸ்டில் ஒரு அமைதி நிலைமையை உருவாக்க போகிறாரு. ருவான் காங்கோ விஷயத்தை அமைதி கொண்டு வந்திருக்கிறார். ஒரு பெரிய அணுவாயுத நிகழ்வே நடந்திருக்கும். இந்தியா பாகிஸ்தான் மட்டும் கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னா அவங்க பாகிஸ்தான் அக்கல்லே அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறவங்க. இப்படி சும்மா அப்படி கையில் இருக்கிறத எடுத்து தூக்கி போட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸில் ட்ரம்ப் அவர்கள் வந்து சொன்ன ஒரு let's make a deal, அதனால தான் அங்கே வந்து அமைதி ஏற்பட்டது. அது எல்லாமே பார்க்கும்போது அவருக்கு என்ன என்ன தகுதி இல்லை, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்ன்ற மாதிரி வந்து என்ன தகுதி இல்லை ட்ரம்ப் அவர்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார்ன்றது ஒரு கூடுதல் தகவல். இது வந்து ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதே போல் சிரியாவில் ஏற்கனவே லட்டாக்கியா பகுதியில் பெரிய காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டிருந்து இந்த மேலே அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு காட்டுத்தீயை வந்து பார்க்க முடியுது. தொடர்ந்து அந்த கடலோரம் இருக்கக்கூடிய பகுதியில் அடுத்தடுத்து காட்டுத்தீ பெரிய அளவுக்கான சேதாரங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்றும் கூடுதல் தகவல், ஹமாஸும் சரி இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தையில் பெரும்பாலும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முழுமையாக வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க, அவங்க முழுமையாக வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த திங்கட்கிழமை வந்து வரும்னு சொன்னாங்க. பட் ஆனால் ஏனோ அப்படியே இழுத்துட்ருக்கு. வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார பெரிய அளவுக்கு இஸ்ரேலுடைய செட்டில்ஸ் அங்கே ஒரு சில மக்கள்லாம் போயிட்டு தாக்கல் நிகழ்த்துறது, அடிக்கடி கல் எடுத்து அடிக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது இல்லாமல் இராணுவமும் வெஸ்ட் பேங்குக்குள்ளே போய் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா. அப்போ அமெரிக்காவுடைய பிரஜை ஒருத்தர் வந்து இறந்துட்டாராம் வெஸ்ட் பேங்க்கில் இருந்தவர். அதனால் விசாரணைக்கு உத்தரவிட சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த தாக்குதல் நிகழ்ந்தது, யார் ஏமாந்த நேரத்தில் நிகழ்ந்தது, உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிடுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்து ஒரு சில சீனாவுக்கு எதிரான மனநிலை, சீனா வந்து தைவானுக்கு ஆதரவாக நான் தாக்க போகிறேன்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள். அது இல்லாமல் இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நாளில் ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்கா இவங்கெல்லாம் வந்து கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்ள போகிறாங்க. இந்த கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்கிறதுனால மறுபடியும் வடகொரியா அதிபர் கிம் ஜாங் அவர்கள் டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, யாரை கேட்டு நீங்கள் பாட்டு இந்த அமைதியான இந்த போப என்ன தீபகற்ப பூமியில் ஒரு பதற்றத்தை கிளப்புறீங்க, அது நல்லா இருக்காதுன்னுட்டாங்க. ஏற்கனவே நீங்கள் ஈரானுக்கு கொடுக்குற தொந்தரவு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், என்னுடைய முழு ஆதரவு நான் ஈரானுக்கு கொடுக்க போகிறேன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. அதே போல் நேற்று லாவ்ரோ அவர்களும் வந்து வடகொரிய அதிபரும் பேசினாங்க இல்லையா, அவங்க என்ன பேசினாங்கன்னு அவங்க வெளியே சொல்லலை. அதுக்கான செய்தி குறிப்புகள் ரஷ்யா தரப்புலேருந்து வெளியிடல. ஆனால் மர்ம நபர்கள் வந்து அவங்க ஒட்டு கேட்டவங்க சும்மா இருப்பாங்களா? ஒட்டு கேட்டவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு பன்னெண்டு மில்லியனுக்கான one fifty two million shells இருக்கு இல்லையா, எம்எம் செல்ஸ் வந்து கொடுக்குறாங்களாம். அது இல்லாமல் லட்சக்கணக்கான வீரர்களை அனுப்ப போகிறாங்கன்ற ஒரு பகீர் தகவலுமே சொல்லியிருக்காங்க. ஆனால் பாருங்க, சம்பந்தப்பட்ட இரண்டு நாடுகள் அறிக்கை விடலை, எதுவுமே சொல்லலை. சரி, மற்ற நாடுகள் மாதிரி வடகொரியாவுக்குள்ளே போயிட்டு செய்தியை சேகரிக்க முடியுமா அப்படின்னா செய்திகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் சேகரிக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே இந்தியாவிலேருந்து போன டூரிஸ்ட்டு மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும், அங்கே செய்தியாளர்லாம் அவ்வளோ சீக்கிரம் அலோடு கிடையாது. அவங்களா செய்தி குறிப்பில் போனால் போதும்னு நாலு செய்தியை சொன்னால் தான் உண்டு. அதை வைத்து தான் அங்கே ஊடகங்கள்லாம் அப்படி இப்படின்னு கேட்குறான்னு மேய்க்கிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த மறு வைத்த நபர்கள் எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. உக்ரைனோட பத்திரிகைகள்லாம் சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் போனீங்கன்னா உங்கள் மேலே கூட சத்தியம் பண்ணி சொல்கிறது அவங்க தயாராக இருக்காங்க. மற்றொரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செய்தி என்னவென்றால், தைவான் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக மிகப்பெரிய அளவுக்கான போர் பயிற்சியை மேற்கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இப்போ அமெரிக்கா கொடுத்த ஹெச்ஐஎம்இஆர்எஸ்ல இருந்து மீதி அத்தனையும் பயன்படுத்தி பெரிய அளவுக்கு என்னென்ன சம்பவம் செய்ய முடியுமோ அத்தனை சம்பவத்தையும் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தைவான் வந்து எந்த நேரத்துலையும் தயாராக இருக்கிறாங்க. வா கமான் சீனா கமான்ற அளவுக்கு வந்து அவங்களும் தயாராக இருக்காங்க. பொறுத்தது போதும் பொங்கியில மனோகரான்ற மாதிரிலாம் இருக்காங்க. என்ன ஆக போதோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக அங்கிருந்து கிளம்பி நம்ம உக்ரைனுடைய செய்திகள் போகலாம். உக்ரைனுடைய செய்திகள் பார்க்க போகிறதுக்கு முன்பு இந்த செய்தி இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வருத்தமாக இருந்தது. உலகத்தில் இப்படி ஒரு சோகமான ஒரு நிகழ்வு எந்த நாடுக்கும் வந்துவிடக்கூடாது அப்படின்லாம் நினைச்சேன் நான். ஐயா, எங்கள் சும்மா டீ குடிக்கிறதுக்கு எந்த ஒரு எல்லை பகுதியுமே இல்லாத எங்கெல்லாம் சர்வசாதாரணமாக வந்துட்டு போகிறாங்க. இந்தியாவும் நான் பங்களாதேஷோட எல்லை பகுதி, இந்தியா மியான்மரோட எல்லை பகுதியெல்லாம் சொல்கிறேன் நான். ஆனால் பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ பதிவில் அவங்களே டிக்டாக்ல எடுத்து வெளியிடுறாங்க. யாருங்கன்னா இவங்க அகதிகள் பெலாரஸ்ல இருந்து போலந்துக்குள்ளே போகிறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு இரண்டு இது இருக்குது பாருங்கள், இரண்டு ஒரு கம்பி வேலி மாதிரி இருக்குது, இன்னொரு பக்கம் இருக்குது. சென்ட்ரலில் ரோந்து பணிக்கெல்லாம் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. டே அண்ட் நைட்டாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. போலந்துடைய இராணுவம் எக்ஸ்ட்ரானுடைய நபர்கள்லாம் விட்டு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மீறி பாருங்கள், இந்த அகதிகள் என்ன அட்டூழியம் பண்ணுறாங்க பாருங்கள். என்ன அட்டூழியம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி எகிரி குதிச்சு ஓடிட்டு இருந்தால் என்னதான் பண்ணுவாங்க சொல்லுங்கள் போலந்தாங்க? இல்லை வாழ்கிறதா அவங்க நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடிடுறதா? அப்படி இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யாவும் பெலாரஸும் தான்றாங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய அகதிகளை கொண்டு வந்து ரஷ்யாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டு, ரஷ்யாவிலிருந்து கொண்டு வந்து பெலாரஸில் விட்டு, பெலாரஸ்லேருந்து போலந்துக்கள் விட்டு, போலந்துலேருந்து அப்படி அப்படியே ஐரோப்பாவுக்கு வர வச்சு ஐரோப்பாவை ஒழிக்கிறதுக்கே குறியாக இருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. என்ன ஆக போகிறது இல்லை. இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கண்ணு கலங்கிருச்சு. என்னதான் பண்ணுவாங்க போலந்து? இல்லை என்னதான் பண்ணுவாங்க? பேசாமல் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துட்டா தான் உண்டு. அப்போ தான் இவங்களாம் வந்து பயந்து ஓடுவாங்க. அப்படி ஷூட் பண்ண முடியாது, அவ்வளோதான். அப்புறம் மனித உரிமை மீறல்கள், அகதிகளுக்கு வாழ்வில்லை எனில் அந்த நாடு இருக்கவே தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டுக்குள்ளாரே அப்புறம் போலந்தை ஒதுக்கி வச்சிருவாங்களே. அண்ணன் தண்ணி யாரும் அவங்ககிட்ட புழங்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, ஊரை விட்டு தள்ளி வை சண்முகம்னு ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டு சொ சொம்பில் எச்ச துப்பிட்டு போயினே இருந்துருவாங்க. என்ன பண்ணுவாங்க, தீர்ப்பு கொடுத்துட்டு. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இனி அவங்களுடைய பாடு. அடுத்து நேட்டோனுடைய சீஃப் மார்க் ரூட்டி அவர்கள் வந்து தனது அப்பாவை பார்க்க போகிறாரு. வர பதினாலாம் பதினஞ்சாம் தேதி வாஷிங்டனில் போயிட்டு அப்பாவை சந்திக்கிறாரு. அவர் தான்ப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்டுக்கிறாரு. அவருடைய அப்பாவை சந்திக்க போகிறாரு ட்ரம்ப் அவர்களை. அதனால் பார்த்துட்டு என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்களோ தெரியல. ட்ரம்ப் வேறு இப்போ திங்கட்கிழமை இருந்து சாதாரண தடையெல்லாம் இல்லை, ரஷ்யா வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கான பொருளாதார தடைகளை விதிக்க போகிறேன்றாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்து யுகத்தின் அடிப்படையில் அந்த தடையை சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அது விளையாட்டு செய்திகளாக இதுக்கப்புறமும் இவர் அந்த பொருளாதார வரி வரி போடுறேன், வரி குதிரை வரிசாமி அவர்கள் என்ன சொன்னாலும் நம்ம சரி சரி ஆ வரியா போட்டுக்கப்பா அப்படின்ட்டு தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. உக்ரைனுக்கான மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, அவங்க தரப்பில் பால்கன் நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பால்கன் நாடுகள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கான சப்போர்ட். இதுக்கப்புறம் போயிட்டாப்பா, சந்தோஷமாக போயிட்டு வா, எங்களால் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கான ஆதரவுகள் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும், பால்கன் நாடுகள்லாம் என்ன அப்படின்னா Croatia, Kosovo, Moldova, Montenegro, Albania, North Macedonia, Slovenia, Romania இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆல்மோஸ்ட் பால்கன் நாடுகள்னு சொல்லுவாங்க. இந்த நாடுகள்லாம் வந்து ஒருங்கிணைந்து ஆதரவு கொடுத்ததாக. ஆக்சுவலாக இவர் போனது குரேஷியாவுடைய தலைவரை பார்க்கறதற்காக. அங்கே தலைவரை பார்த்துட்டாரு, அவர் என்ன சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒட்டுமொத்த பால்கன் நாடுகளும் தனக்கு ஆதரவு கொடுக்குறான்றாங்க. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னு இருக்காங்க உக்ரைன் தரப்பில். ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு முன்னே ஆயுதம் மட்டும் தான் கொடுக்குறேன்னு சொன்னார். இப்போ பணம் பாக்கெட்டு செலவுக்குமே கொடுக்குறேன்ட்டார். உங்களுக்கு எவ்வளோ செலவு வேணுமோ ஆல்மோஸ்ட் ஒரு மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு பில்லியன் பக்கம் கொடுத்துருங்க. ஜெலன்ஸ்கி எந்த அளவுக்கு கேட்குறாரோ மனசு நோகாத அளவுக்கு கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்டோனியா அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. வந்தால் தனியே ஒரு நாடாக ரஷ்யாவை வந்து எப்படி கவனித்து கொள்வது, ரஷ்யாவை அடி அடி என்று அடித்து எப்படி ஓட வைப்பதற்கான சிறந்த பயிற்சிகள் மேற்கொண்டுருக்கிறோன்றாங்க. சமீபத்தில் அவங்க அமெரிக்கா கிட்டேருந்து ஹெச்ஐஎம்இஆர்எஸ் வாங்கினாங்க. லாஸ்ட்டு ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு ஹெச்ஐஎம்இஆர்எஸ் வாங்கினாங்க. அது கொஞ்சம் இத்தனை நாளாக கொஞ்சம் தொடச்சி தொடச்சி வச்சுருந்தாங்க. ஏப்ரல் ஆச்சு, ஏப்ரலுக்கு அப்புறம் மே, ஜூன் ரெண்டு மாதம், மூணா மாதம் ஆகிறதுக்கப்புறம் செயல்படுதா இல்லையா, ஏதாவது பழசு ஏதாவது கொடுத்து விட்டாங்களான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டுட்டுருக்காங்கன்ற கூடுதல் தகவல்.
ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு உக்ரைனுடைய தலைநகரில் குருக்ஸ் ரீஜியனில் தலைமை பொறுப்பு வகித்த அவங்களுடைய குறிப்பிட்ட கமாண்டர் ஒருத்தர் வந்து சுட்டு கொல்லப்படுகிறார் உக்ரைனுக்குள்ளார. கரெக்டாக இரண்டு நாள் கழித்து எந்த ஒரு நபர் சுட்டுக்கனாரோ அதே நபரை எலிமினேட் பண்ணிட்டேன்றாங்க. அதாவது அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் ஜட்ஜ் ஐயா வந்து மனசு வந்து அவர் இல்லை இல்லை இன்னும் ஒரு ஒரு வருஷம் அவருக்கு மரண தண்டனை விதிங்கன்னு சொல்லிட்டு வருஷம் ஃபுல்லாக இருந்து கடைசியில் கைதிகள் சிறை மாற்றும் போது அவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா யார் பொறுப்பு? அதனால் அவங்க எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் அசாசினேஷன் பண்ணிவிடுங்க, இந்த கைது பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது, இதுக்கப்புறம்லாம் நம்மளும் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு இறங்கிட வேண்டியதுதான்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் சொல்லி இது மாபெரும் வெற்றின்னு இருக்காங்க. அப்புறம் ஜெர்மனி ஃப்ரைட் ரைஸுக்கு ஒரு சோதனை, எப்படினாலும் அடுத்து நம்ம தான் ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கான யுத்தத்தில் இறங்க போகிறோன்ட்டு பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இராணுவத்துக்கு அழைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு எண்பதாயிரம் சோல்ஜர்ஸுக்கு மேலே தேவைப்படுதான். ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா பெரும்பாலும் மக்கள் ஆர்வமாக வந்து அப்ளை பண்ண மாட்டேன்றாங்களாம். ஐயோ நாங்களா ஆளை விடுங்க சாமி அப்படின்ற அளவுக்கு வந்து தெரிச்சு அது பின்னங்கால் பின்னாடி டிக்கியை பட்டக் பட்டக்குன்னு அடிச்சுட்டு ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி பின்னங்கால் பிடரி அடிக்க, அது பேர் வந்து பின்னங்கால் பிடரி அடிக்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடிட்டு இருக்காங்களா. ஏற்கனவே யூகேல இந்த பிரச்சனை இருக்குது, அங்கே யாரும் வீரர்கள் சரியாக வரல இராணுவத்துக்குன்னு. என்ன பிரச்சனை அப்படின்னா ஏற்கனவே அந்த அரைக்குறையாக அந்த வாலண்டியர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுக்குள்ளே போயிட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இராணுவத்தில் சேர்ந்து ஆர்வமாக இருக்கிறவங்க மீதி எல்லாமே. அதனால் மீதி இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்க அந்த அளவுக்கு ஆர்வமாக இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நம்ம. மேக்ரன் அவர்கள் பிரெஜிட்டியோட பேரன், இதுக்கப்புறமும் நம்ம அமெரிக்கா சார்ந்து இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. அவர் எப்போ நம்மளுக்கு வரி விதிச்சாரோ நம்ம இதுக்கப்புறம் நம்ம தனியாக பார்த்துக்கலாம். நம்ம ஐரோப்பா வந்து நம்ம மட்டுமே வளர வேண்டிய ஒரு சூழ்நிலையின் காலத்தின் கட்டாயம்ன்றாங்க. தொடர்ந்து அமெரிக்காவும் சரி ஐரோப்பாவும் சரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை, அதாவது ரஷ்யாவுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய நாடுகளை வந்து அவருக்கு எதிராக திசை திருப்பதில் ரொம்ப குறியாக்குறாங்க. அதில் வந்து அர்மீனியாவை திருப்பிட்டாங்க, அசர்பைஜானையும் திருப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அமே அமெரிக்கன் வருது பாருங்கள், ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய உஸ்பெகிஸ்தான் கசகஸ்தான்லாம் இருக்குல்ல, அங்கேயும் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தைலாம் போயிட்டுருக்கு. ரீசெண்டாக கூட கசகஸ்தான் கூட ஏதோ ஒரு சில எதிரான ஒரு சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி சொன்னேன் நான், கேள்விப்பட்டேன் நான். அப்படி இருக்கையிலே வௌசிக் அவர்கள், செர்பியானுடைய பிரசிடென்ட் வௌசிக் அவர்களுக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வெடித்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர் வந்து உணர்ந்துட்டார், இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவே ஐரோப்பா எதிர்த்தோம்னா பணத்தை கொடுத்து பெரிய அளவுக்கு பண்ணிடுவாங்க, நம்ம வந்து ஜார்ஜியா மாதிரிலாம் பெரிய அளவுக்கு எதிர்த்து நம்மளால் முடியாது, நம்மளும் சரணாகதியாக ஆயிட வேண்டியதுதான்ட்டு இதுக்கப்புறம் நாங்கள் ஐரோப்பாவும் சரி அமெரிக்காவும் சரி அவங்களுடன் நட்பு பாராட்டுவதும் அவங்களுடன் இருப்பதை நான் பெரு மகிழ்ச்சியான காலமாக நான் கருதுகிறேன், வாழ்க வளமுடன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்கக்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவலாகவும் சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. நேற்று உக்ரைன் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, ஐயா உங்ககிட்ட அதாவது டிஸ்மண்டில் பண்ணக்கூடிய ஆயுதங்கள் இருந்தால் கூட எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து ஹெல்ஃபயர் என்ற ஆயுதம், ஹெல்ஃபயர் என்ற ஆயுதம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேலே வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டு வரைக்குமே ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. பட் பழசெல்லாம் அந்த அளவுக்கு வைத்திருக்காங்க. இப்போ அதெல்லாம் டிஸ்மேண்டலுக்கு பதில் எங்ககிட்ட கொடுத்துடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க பழசெல்லாம் ரொம்ப பழசெல்லாம் நமுத்து போனதெல்லாம் இருக்கும். இப்போ நீங்களே ஒரு ரெண்டு தீபாவளிக்கு முன்னாடி வாங்கின பட்டாசை இன்றைக்கி எடுத்து வெடித்தா வெடிக்க முடியுமான்னா வெடிக்காது. வச்சு வச்சு டயர்ட் ஆகிடுவீங்க. அது என்ன பண்ணால் நம்ம அழிச்சிடலாம்னு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரி வெடியை கேட்குறாங்க. இப்போ உக்ரைன் கொடுங்க பரவாயில்ல, நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஜப்பான் ப்ளஸ் ஐரோப்பா இணைந்து சேட்டலைட் நெட்வொர்க்கை வந்து ஓனாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவை இல்லாமல் நம்மளே உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பேசிடலாம். இந்த எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எப்ஸ்டீன் அப்படின்ற ஒரு தீவில் பெரிய அளவுக்கு இந்த சின்ன பொண்ணுங்களோட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருந்தாங்க. அப்போ ஒரு கான்ஸ்பிரசி தியரி என்னென்னா, இன்ன வரைக்கும் இஸ்ரேல் ஏன் அமெரிக்கா தனது கைக்குள்ளே வைத்திருக்காங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து மிரட்டி தான் வைத்திருக்கிறாங்கன்னாங்க. நேற்று கூட நிறைய ஒரு சில பத்திரிகை டக்கர் கார்ல்சன் நினைக்கிறேன், இன்னும் ஒரு சில பத்திரிகையாளர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை பிளாக்மெயில் பண்ணதில் மிக முக்கிய காரணமே எப்ஸ்டீன் ஃபைல் தான். ட்ரம்ப் அவர்கள் வெளியே வந்தால் வெளியிடுறேன்னு சொன்னார் அந்த ஃபைலு. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, வெளியிடல. அதில் வந்து ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு கிளின்டன், ஒபாமா இவங்கெல்லாம் ஏற்படுத்திய ஒரு ஹோக்ஸ், ஒரு பொருளி, இது பைடன் ஏற்படுத்திய பொருளி, அப்படிலாம் செய்தி கிடையாதுன்றாங்க. ஆனால் ஒரு சில புகைப்படங்கள்லாம் வெளியிட்டு தலைவாங்க பாருங்கள் நீங்களே கூட இருக்கீங்களேன்றாங்க. அதுவும் எலான் மஸ்க் ஒரு படி மேலே போயிட்டு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வெளியிடுறேன்னு சொன்னீங்க, ஆனால் முதல் குற்றவாளி நீங்கள் தான் இருக்கிறனால தான் வெளியிட மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர் மீது விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு ஓடும், ஒரு நாலஞ்சு நாள் பேசுவாங்களா, அப்புறம் வழக்கு அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேஸ் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்பப்போ சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தகவல் வரும். அந்த மாதிரி சீசனாக தான் நான் இதையும் பார்க்குறேன். நான் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, சமீபத்தில் பிகேகே வந்து பெரிய அளவுக்கு ஆயுதங்கள்லாம் போட்டுட்டு சரண்டராக இருக்காங்க, அமைதியை நிலைநாட்டுன்னு நினைக்கிறாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னென்னா, இந்த கருத்துக்கள் வந்து ரொம்ப நாள் ஒரு பிளட்டியஸ்ட் யுத்தம் இது, ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை இழந்திருக்கிறாங்க, அவங்க தரப்பில் இழந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நான் பெரிய அளவுக்கு வரவேற்கிறேன். இதற்காக ஐரோப்பா, யூகே, அமெரிக்காலாம் பெரிய அளவுக்கு பின்புலமாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் நான் வந்து நன்றி தெரிவித்திருக்கிறேன்றார். சரி சரி நோபல் பரிசுக்கு தயாராகிட்டார் அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இவரோட டைலாக்கையும் பார்த்து பார்க்கலாம். பிகேகே பெரிய அளவுக்கு அமைதி நோக்கி போகிறாங்க. பட் அங்கே இன்னொரு இயக்கங்கள் இருக்குது ஒய்பிகேன்னு சொல்லிட்டு, பட் அவங்க இன்னும் ஆதரவு தெரிவிக்கல. அதை என்ன சொல்ல போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.